வணக்கம் மோகன்ராஜ். சீர்காழியில் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளால் அவ்வப்போது பொதுமக்கள் மற்றும் சாலைகளில் நடந்து செல்பவர்களுக்கு பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று இரவு 5 வயது சிறுவனை மாடு ஒன்று முட்டி தள்ளியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் 24 வார்டுகள் உள்ளன. இதில் நகரில் உள்ள பிரதான வீதிகளான பிடாரி வடக்கு வீதி, தென்பாதி கடைவீதி, கொள்ளிடமுக்குட்டு, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கால்நடை வளர்ப்பவர்கள் அவர்களது மாடுகளை சாலையில் சுற்றி திரிய விட்டு விடுகின்றனர். காலையிலிருந்து மாலை வரை இந்த மாடுகள் பிரதான சாலைகளில் சுற்றி திரிகிறது. சாலைகளில் சுற்றி திரியும் போது குறுக்கே செல்வதும், சாலையோரம் உள்ள பழக்கடைகள், பூக்கடைகளில் உள்ள பொருட்களை சேதப்படுத்துவதும் அவ்வப்போது நடந்து வருகிறது. இந்த மாடுகள் சுற்றி திரிவதால் திடீரென விபத்துகள் ஏற்படுவதும், இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் மாடுகள் குறுக்கே வரும்போது அதன் மீது மோதி கீழே விழுந்து காயம் ஏற்பட்டு வருவதும், பள்ளி மாணவர்கள் சாலைகளில் செல்லும் போது அவர்களை முட்டிய சம்பவம் அவ்வப்போது நடந்து வருகிறது. இது குறித்து மாவட்ட நிர்வாகத்துக்கும் சீர்காழி நகராட்சிக்கும் பல்வேறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு நடவடிக்கை எடுத்தாலும் இதற்கு நிரந்தர தீர்வு இல்லை. இதன் ஒரு சம்பவம் பாதிப்பாக நேற்று இரவு சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் நகராட்சிக்கு சொந்தமான வணிக வளாகத்தின் உட்புறத்திலேயே மாடு ஒன்று கடையின் வாசலில் நின்று கொண்டிருந்த 5 வயது சிறுவனை முட்டி தூக்கி வீசியது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு முன்பு ஒரு நாள் முந்தா நாள் சம்பவமாக அப்பகுதியில் அதே வணிக வளாகத்தில் நின்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவரை அதே மாடு அவர் ஓரமாக நின்று கொண்டிருக்கும் போது அதே மாடு பின்புறமாக வந்து முட்டி தள்ளியது. இந்த மாடு முட்டி அவ்வப்போது காயம் ஏற்படும் சம்பவம் தொடர்கதையாக உள்ளது. மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு சீர்காழி நகராட்சியுடன் இணைந்து சாலைகளில் சுற்றி திரியும் மாடுகளை பிடித்து கால்நடை வளர்ப்பவர்களுக்கு அபராதம் விதித்தாலும் கூடுதலாக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கடுமையாக வலியுறுத்தியுள்ளனர். மோகன்ராஜ்.